அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இன்றைக்கி மார்ச் மாதத்தின் ஆறாம் தேதி, மாசி மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளித்தருகின்ற குபேரருக்கும் சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் விலக்கி அதை நல்லபடியாக நடத்தி தரக்கூடிய குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் பணம் சேருவதற்கு, நகை சேருவதற்கு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த நாளில் மேலும் ஒரு சிறப்பும் இருக்குது. அதாவது இன்று காலை பத்து மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள்ல இருந்து பதினோரு மணி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் வாஸ்து நேரம் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. ஒரு வீட்டில் தொடர்ந்து ஏதாவது சண்டை சச்சரவுகள் வந்துட்டே இருக்குது, வீண் விரய செலவுகள் ஏற்பட்டுட்டே இருக்குது, உடல் உபாதைகள் மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது அது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, அங்கே சின்ன சின்ன வாஸ்து குறைபாடுகள் வந்து இருப்பதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். நம்ம வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இடிச்சிட்டு கட்டுறது இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நமக்கு சிரமமான விஷயம். ஆனால் அதுக்கான ஒரு சின்ன சின்ன டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக அதுலேருந்து நம்ம மீண்டு வந்துடலாம். ஏற்கனவே நேற்று இரவு கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் இந்த நேரத்தில் செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வீட்டில் உள்ள அந்த வாஸ்து குறைபாடு நீங்கி வீட்டில் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இன்னொரு விஷயத்தையும் இதே பதிவில் சொல்லிடுறேன். மாசி மாதத்தில் தாலிக்கயிறு மாற்றினா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த மாசி மாதத்தில் எந்தெந்த நாட்களில் எந்த நேரத்தில் தாலிக்கயிறு மாற்றலாம் என்பது குறித்து ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஒரு எட்டு முகூர்த்த தேதிகள் வந்து கொடுத்துருப்பேன். அதில் உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ அதில் ஏதாவது ஒரு நாள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாசி மாதத்தில் உங்களுடைய தாலிக்கயிறை மாற்றி கட்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு வெறும் இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி த்ரீ சிக்ஸ் நைன் போர்ட்டலும் வந்து இருக்குது. என்னடா இது, நேற்றும் இந்த போர்ட்டல் இருக்குதுன்னு சொன்னாங்க, இன்றைக்கும் இருக்குதுன்னு சொல்கிறீங்களே, தினமும் அது இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் கேள்வி கேட்குறது எனக்கு தெரியுது. நேற்று பார்த்தீங்கன்னா நாம் சில காம்பினேஷன்ஸ் எல்லாம் மேட்ச் பண்ணி தான் அந்த த்ரீ சிக்ஸ் நைன் வந்து நமக்கு கிடச்சிச்சு. ஆனால் இன்றைக்கி நமக்கு டைரெக்டாகவே வந்து த்ரீ சிக்ஸ் நைன் வந்து கிடைக்கிது. அது இங்கே எப்படி கிடச்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மார்ச் மாதம். மார்ச் மாதம் அப்படிங்கிறது மூன்றாவது மாதம். அப்போ இங்கே நமக்கு மூணுங்கிற எண் ஆக்டிவேட் ஆகிடுது. அடுத்ததாக ஆறுங்கிற எண் இந்த மார்ச் மாதத்தின் ஆறாம் தேதி அப்படிங்கிறதுல வந்துடுது.
அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற எண்ணு இந்த வருடத்தின் கூட்டுத்தொகையான ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு பண்ணும்போது நமக்கு வந்துடுது. அப்போ நமக்கு இங்கே டைரெக்டாகவே த்ரீ சிக்ஸ் நைன் போர்ட்டல் வந்து கிடச்சிருது. இந்த நம்பரை பயன்படுத்தி நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எத்தகையதாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக வந்து நிறைவேற்றிக்க முடியும். அற்புதமான சேர்க்கை கொண்ட இந்த நாளில் பணம் சேர்வதற்கு, நகை சேர்வதற்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண தேவை இருக்கிறவங்க, அடகு நகை வந்து மீட்கவே முடியலன்னு வருத்தப்படுறவங்க, புதுசாக தங்க நகை வந்து சேர மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறவங்க, ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு குபேரரையும் குரு பகவானையும் மனதார வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மற்றபடி பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க மனதுக்குள்ளறையே வேண்டிக்கிட்டு ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அடுத்து பிறப்பிறப்பு தீட்டு இருந்தால் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. செய்வதற்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவாரை நேரம் மற்றும் குபேர காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த குருவாரைங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வருங்க. இன்றைக்கி ஒரு நேரம் வந்து முடிஞ்சிருச்சு, மீதி ரெண்டு நேரம் வந்து பாக்கி இருக்குது. அடுத்ததாக குபேர காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்கு இடையே உள்ள நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் இதை செய்யலாம். இல்லை எங்களால் இப்படி ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. சரி, இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கண்ணாடி டம்ளரோ அல்லது பவுலோ வந்து தேவைப்படுது. இது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை தான் வந்துட்டு பயன்படுத்தணும். ஒருவேளை இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்ககிட்ட கண்ணாடியினால் ஆன பவுல் வந்து இல்லை, கிளாஸ் வந்து இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பயன்படுத்தாத வேறு ஏதாவது சில்வர் கப்பு மாதிரி புதுசாக ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இல்லைங்க எங்கள் வீட்டில் புதுசெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது ஆல்ரெடி யூஸ் பண்ணதுலேயே ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு நல்லா சுத்தபத்தமாக அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. இதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. பைப்பில் வரக்கூடிய ரன்னிங் வாட்டரே நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த ஐந்து ரூபாய் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தி கொண்டது. மேலும் இன்றைக்கி குபேரருக்கு உரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்கு அர்ச்சனை செய்வதற்கு கூட நம்ம அஞ்சு ரூபாய் நாணயத்தை தான் பயன்படுத்துவோம். அதனால் அவருக்கு பிரியமான இந்த அஞ்சு ரூபாய் எடுத்துக்கிறது சிறப்பு. இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஊதுபத்தி வந்து தேவைப்படுது. அதுவும் சந்தனம் ஃப்ளேவராக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த சந்தனத்தின் மகிமை வந்து நம்ம வீட்டில் ஆட்டோமேட்டிக்காகவே செல்வ வளத்தையும் நல்ல ஒரு தங்க சேர்க்கையும் ஏற்படுத்தி தரும்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பக்கத்தில் வாங்க முடிஞ்சதுன்னா அதை வாங்கிக்கோங்க. இல்லைன்னா இப்போ வீட்டில் இருக்கிறது இப்போதைக்கு வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இது சமையலறையில் பயன்படுத்துறதையும் எடுத்துக்கலாம், அல்லது கஸ்தூரி மஞ்சள் ப வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். அடுத்து ஏதாவது ஒரு பூ வந்து தேவைப்படுது. அதுவும் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூ அல்லது வெள்ளை நிற நந்தியாவட்டை, அது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டு பூவில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எங்களுக்கு இந்த ரெண்டு பூவும் கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க நித்திய கல்யாணி வந்து பயன்படுத்திக்கோங்க. அல்லது மஞ்சள் நிறத்தில் ரோஜா பூ இருந்துச்சு அப்படின்னா அந்த ரோஜா பூ வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அல்லது மகாலட்சுமி தாயாருக்குரிய குண்டுமல்லி பூக்கள் வந்து வச்சுருந்தீங்கனாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இதையெல்லாம் எடுத்துகிட்டு வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து வச்சு அது மேலே நீங்கள் உட்காந்துக்கோங்க. நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இப்போ அந்த தண்ணீர் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணீரில் முதல்ல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. அடுத்தது இதில் வந்து அந்த அஞ்சு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் போடுங்க. இந்த அஞ்சு ரூபாயை நீங்கள் அந்த தண்ணிக்குள்ளே போடுறதுக்கு முன்னாடி குரு பகவானுக்குரிய சிம்பிள்னு நம்மளுடைய சேனலில் ரெகுலராக ஒன்று காட்டுவேன் இல்லையா, அதை வந்து உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலால் அந்த நாணயத்தின் மேலே வந்து எழுதுங்க. அதாவது நம்ம எதையும் தொட்டு எழுத போகிறது கிடையாது. நம்மளுடைய பாயிண்டிங் ஃபிங்கர், இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி அந்த நாணயத்தில் வந்துட்டு இந்த சிம்பிளை வந்துட்டு எழுதுகிறோம். எழுதிட்டு இதை வந்துட்டு நீங்கள் அந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க. அடுத்ததாக நான் பூக்கள் சொன்னேன் இல்லையா, அந்த பூக்களில் ஏதாவது ஒன்று ரெண்டு மூணு நீங்கள் அதில் போட்டுருங்க. இப்போ சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா ஓம் கும் குபேராய நமக, ஓம் கும் குபேராய நமக, ஓம் கும் குபேராய நமக அப்படிங்கிற குபேரருடைய மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க உங்கள்கிட்ட நிறைய தங்கம் சேர்ந்த மாதிரியும் பணம் சேர்ந்த மாதிரியும் நீங்கள் பாசிட்டிவாக வந்துட்டு கற்பனை பண்ணிக்கோங்க. அதுக்கான அஃபர்மேஷன்ஸ் மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்ததாக இப்போ இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் வடகிழக்கு மூலை இருக்கும் இல்லையா, நார்த் ஈஸ்ட் கார்னர், அங்கே வந்து ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு டேபிளோ ஸ்டூலோ அந்த மாதிரி போட்டு, அல்லது அங்கே ஜன்னல் வந்து இருக்கும் நிறைய வீடுகளில், அந்த மாதிரி ஜன்னல் இருந்தது அப்படிங்கும்போது அங்கே வந்து இந்த தண்ணீரை நீங்கள் வச்சுருங்க. திறந்த நிலையிலேயே வைங்க, மூடி வைக்காதீங்க. இப்போ இதுக்கு பக்கத்தில் நான் சொன்னேன் இல்லையா, சந்தன அகர்பத்தி அல்லது வேறு ஏதாவது ஒரு அகர்பத்தி, அதை வந்துட்டு நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. இவ்வளவுதான் பரிகாரம். இது வந்து நல்லா எரிஞ்சு முடியட்டும். இது இந்த நாள் முழுவதும் வந்து இருக்கட்டும். நாளைக்கு காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு இந்த பூக்கள் இருக்குது இல்லையா, இந்த பூக்களை பயன்படுத்தி இந்த தண்ணீரை உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடம், நகை வைக்கக்கூடிய இடத்துல எல்லாம் தெளித்து விடணும். அதே போல் வீடு முழுக்க வந்துட்டு நீங்கள் தெளித்து விடணும். இதில் இருக்கக்கூடிய இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குவதற்கோ அல்லது பீரோலேயே பத்திரமா வச்சுக்கிறதுக்கோ தாராளமாக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணீரை தெளிப்பதன் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சொர்ண தோஷம் அப்படிங்கிறது விலகி நல்ல ஒரு செல்வ செழிப்பும் தங்க நகை சேர்வதற்குண்டான பாக்கியமும் வந்து கிடைக்கும். அதுவும் இன்றைக்கி ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.